ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் 23 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அலுவல் மொழிகள் இதில் மொத்தமாக 18 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பின்வரும் எந்த பிரிவு ஹிந்தியை அலுவல் மொழியாக அங்கீகரிக்கின்றது? எந்த பிரிவு ஹிந்தியை அலுவல் மொழியாக அங்கீகரிக்கின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 343. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள் எத்தனை? 22 மொழிகள். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழிகள் எத்தனைனா 22 மொழிகள். 1955ஆம் ஆண்டில் அலுவலக மொழி ஆணையத்தின் தலைமை பொறுப்பை வகித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா 1955ஆம் ஆண்டின் அலுவலக மொழி ஆணையத்தின் தலைமை பொறுப்பை வகித்தவர் யாருன்னா விஜி கேர். இந்திய அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் எத்தனை திராவிட மொழிகள் இடம்பெற்றுள்ளன? இந்திய அரசியலமைப்பு 8வது அட்டவணையில் எத்தனை திராவிட மொழிகள் இடம்பெற்றுள்ளதுன்னா 4 திராவிட மொழிகள். என்னென்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். எத்தனையாவது அட்டவணைன்னு கேட்டாங்கன்னா 8வது அட்டவணை. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 2004. இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் தான். இது இப்போ தான் பார்த்தோம். இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி எதுனா தமிழ் மொழி தான். பின்வரும் அட்டவணைகளில் மொழிகள் பற்றிய அட்டவணை எதுன்னு கேட்டிருக்காங்க. மொழிகள் பற்றிய அட்டவணை எதுனா 8வது அட்டவணை. 1950ல் 14 மொழிகள் பட்டியலிடப்பட்டது. இப்போ எத்தனை மொழிகள் இருக்குன்னா 22 மொழிகள் அலுவலக மொழிகளாக இருக்குது. கீழ்கண்டவற்றில் 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1967 மூலமாக 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம்னா 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எந்த வருடம்னா 1967 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்தி.
கீழ்காணும் எந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 8வது அட்டவணையின் கீழ் 4 மொழிகளை இணைத்து அலுவலக மொழிகள் 22ஆக உயர வழிவகுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த 4 மொழிகளும் கொடுத்துருக்காங்க. போடோ, டோக்ரி, மைதிலி, சந்தாலி. இது எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படினா 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 2003. இந்திய அரசாங்கத்தின் அலுவலக மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க. ஹிந்தி. இந்திய அரசாங்கத்தின் அலுவலக மொழி எதுனா ஹிந்தி. மொழி அடிப்படையில் இந்தியா எப்பொழுது பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது? மொழி அடிப்படையில் இந்தியா எப்பொழுது பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1953 பசல் அலி தலைமையில் மாநில மறுசீரமைப்பு ஆணையம் பரிந்துரை செய்யப்பட்டது. அதன்படி மறுசீரமைப்பு சட்டம் வந்து 1956 வந்து இயற்றப்பட்டது. மொழி அடிப்படையில் இந்தியா எப்பொழுது பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதுன்னா 1956. மறுசீரமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டாங்கன்னா 1956. மொழிவாரி அடிப்படையில் எத்தனை மாநிலங்கள் நிறுவப்பட்டதுன்னா 14 மாநிலங்கள். அலுவல் மொழி சட்டம் பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1963 அலுவல் மொழி சட்டம் பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னா 1963. 2003ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமாக 8வது அட்டவணையில் இணைக்கப்பட்ட மொழிகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து போன கொஸ்டினில் தான் பார்த்தோம். 2003ஆம் ஆண்டு 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 8வது அட்டவணையில் எத்தனை மொழிகள் சேர்க்கப்பட்டதுன்னா 4 மொழிகள் சேர்க்கப்பட்டது. என்னென்னா போடோ, டோக்ரி, மைதிலி, சந்தாலி. உருது மட்டுமே ஆட்சி மொழியாக இருப்பது எந்த மாநிலம்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியமான கொஸ்டின். உருது மட்டுமே ஆட்சி மொழியாக இருப்பது எந்த மாநிலம்னா ஜம்மு மற்றும் காஷ்மீர். சிக்கிம் மாநிலத்தில் பேசப்படும் முதன்மையான மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிக்கிம் மாநிலத்தில் பேசப்படும் முதன்மையான மொழிகளில் தவறானது எதுனா காசி. பேசப்படும் மொழிகள் எதுன்னு கேட்டாங்கன்னா லெப்சா, பூட்டியா, நேபாளி. இதில் தவறானது வந்து காசி. சிக்கிம் வந்து இந்தியாவின் எத்தனையாவது மாநிலமாக மாறியது அப்படின்னு கேட்டாங்கன்னா 22வது மாநிலமாக மாறியது. எந்த ஆண்டுனா 1975 மே மாதம். சிக்கிம் வந்து 1975ஆம் ஆண்டு இந்தியாவின் மாநிலமாக மாறியது. எத்தனையாவது மாநிலமாகனா 22வது மாநிலமாக.
அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 344இன் கீழ் உருவாக்கப்பட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் பணி கீழ்கண்டவற்றுள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 344இன் கீழ் உருவாக்கப்பட்ட ஆட்சி மொழி ஆணையத்தின் பணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி மொழியாக இந்தியை படிப்படியாக அமல்படுத்துவது. இது ஒன்று வந்து சரிதான். இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி மொழியாக இந்தியை படிப்படியாக அமல்படுத்துவது. ரெண்டாவது, இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி மொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்துவதை குறைத்து கொள்வது. இதுவும் சரிதான். இல்லை ஒன்றும் சரிதான், ரெண்டும் சரிதான். ஆப்ஷன் வந்து சி, 1 மற்றும் 2 சரி. பஞ்சாபி மொழி எந்த மொழியுடன் நெருங்கிய தொடர்புடையது? பஞ்சாபி மொழி எந்த மொழியுடன் நெருங்கிய தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹிந்தி மற்றும் உருது. கீழ்கண்ட மொழிகளில் எது 71வது திருத்த சட்டம் 1992இன் மூலம் அரசியல் அமைப்பின் 8வது அட்டவணையில் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 8வது அட்டவணையில் 1992இல் எந்த மொழி வந்து சேர்க்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நமக்கே தெரியும், டோக்ரி. ஏன்னா டோக்ரி மொழி வந்து எப்போ வந்து சேர்க்கப்பட்டதுன்னா 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003 தான் சேர்க்கப்பட்டது. இப்போ 1992 சேர்க்கப்பட்ட மொழிகள் எதுனா கொங்கணி, மணிப்புரி, நேபாளி.